புண்ணியம் சேர்த்தா முக்தி கிடைக்குமா? போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கட்டும்னு சொல்லி நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? நாமே கூட அப்படி சொல்லியிருப்போம். புண்ணியம்னா நல்ல கர்மா, அதாவது குட் கர்மா. நம்மள பல பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நிறைய புண்ணியம் சேர்த்துக்கிட்டா சீக்கிரம் முக்தி அடைஞ்சிடலாங்கிறது தான். அப்படி இல்லைங்க. நல்ல கர்மாவோ கெட்ட கர்மாவோ ஆக மொத்தம் கர்மா இருந்தாவே நாம மீண்டும் பிறந்து வருவோம். அந்த கர்மா பேகேஜை முழுசா காலி செய்யற வரைக்கும் பிறந்து வந்துகிட்டே தான் இருப்போம். மீண்டும் பிறந்து வர்றதே ஒரு சிறப்பு இல்லாத செயல் தானே. என்ன நல்ல கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நல்ல பிறப்பு கிடைக்கலாம். ஆனா பிறந்து வந்துட்டாவே நம்ம மேலும் கர்மா சேர்த்துக்க போறோம் அப்படின்றதுதான் அர்த்தம். அது நல்லதா இருந்தா என்ன, கெட்டதா இருந்தா என்ன, எவ்வளவு புண்ணியம் இருக்கோ அதை கழிக்க பிறந்து வந்துகிட்டே தான் இருக்கணும். வாராது வழியடைக்கும் கல்லுன்னு சொல்றார் வள்ளுவர். அப்படி வராம இருக்கணும் அப்படின்னா புண்ணியம் கூட நம்ம சேர்த்துக்க கூடாது. அப்படின்னா என்ன, நல்ல விஷயமே செய்யக்கூடாதா என்ன? அப்படி இல்லை. எந்த செயலை செஞ்சாலும் அந்த செயலோட பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்றீங்க அப்படின்னா அந்த உதவினால எனக்கு புண்ணியம் கிடைக்கும், என் பிள்ளைகளுக்கு புண்ணியம் கிடைக்கும், என் சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அப்புறம் நீங்க மறுபடியும் பிறந்து வந்துகிட்டே இருக்கணும். சில பேரை பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நல்லவங்களா எப்பவுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யறவங்களா காட்டிப்பாங்க. நிறைய புண்ணியம் தேடிக்கு முயற்சி எடுப்பாங்க, மெனக்கெடுவாங்க. அவங்க தான் கடைசியா முக்தி அடையிற ஆளா இருப்பாங்க. அப்ப எப்படி நல்லது செய்யறது? செய்யலாம். பலன் எதிர்பார்க்காம நல்ல விஷயங்களை செய்யலாம். அந்த நல்ல விஷயத்துக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு அல்லது அட்டாச்மெண்ட் இல்லாத மாதிரி. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இருந்தாலும் போக போக பழகிடும். பகவத்கீதையில கண்ணன் தன் உபதேசத்துல don't be attached to the fruits of your action அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீ செய்யற செயலின் பலனை எதிர்பார்க்காத அப்படின்றதா அதற்கு பொருள். ரொம்ப நேச்சுரலா இருந்தாவே போதும். மனிதர்களா நம்ம பண்பு இயற்கையோடு ஒத்ததுதான், அதோட தன்மையே கொடுக்கறது தான். அது போலதான் நாமும். ஏன்னா இந்த இயற்கையிலேருந்து தான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா? ஆனா ஆசைங்கிற ஒண்ணுனாலதான் நாம் செய்யும் உதவிக்கு கூட பலனை எதிர்பார்க்கிறோம். திருக்குறள்ல அறத்துப்பால் இல்லறவியல்ல முதல் அதிகாரமான இல்வாழ்க்கையில ஒரு குறள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயற்கையில் இருக்கும் அறத்தோடு இல்வாழ்க்கை வாழ்பவன் எல்லாரையும் விட உயர்ந்தவன் அப்படின்றது பொருள். இயற்கையை போல வாழ்பவன் எடுத்துக்கலாம். அதாவது பீயிங் நேச்சுரல் அப்படின்னு சொல்லலாம். புண்ணியம் சேர்த்தா முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். இது போல இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.